வணக்கங்க. நேற்று ரெண்டு பெண் பிள்ளை கருத்தடை பண்ணோம். இந்த கருப்பு பார்த்தீங்கன்னா கழுத்தில் எவ்வளோ அழகாக பெல்ட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வாங்கி மாட்டியிருக்காங்க. நம்ம கருத்தடை பண்ண போகிறோம், ஓடிடக்கூடாது அப்படின்னு. பட் அந்த தங்கச்சி கையில் அவங்க அவங்க கைக்கு மட்டும் அந்த பிள்ளை வரும். ஸோ அவங்களே தூக்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. இன்னொன்று ஒரு வெள்ளை கலருங்க. ஸோ அவள் வந்து பக்கத்தில் கார் செட்டுக்குள்ளே இருக்கிறவ, அவளையும் தூக்கியாச்சு. இவங்க ரெண்டு பேருமே சிக்கந்தர் சாவடி. நான் ஆப்ரேஷனுக்காக தூக்கிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு வச்சுட்டாங்க. ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வந்து ஆப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு நான் நைட்டு நல்லா அனஸ்தீஷியாலேருந்து வெளியே வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் நான் நைட்டு போயிட்டு இந்த வெள்ளை நாய்க்கு மட்டும் நான் கழுத்தில் பெல்ட்டு மாட்டிக்கிட்டு என்னோடய கிவா ஃபவுண்டேஷன் மாட்டிக்கிட்டு, அது போக அவனுக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கு காது கட் பண்ணியாச்சு, ரேபீஸ் வேக்சினும் போட்டாச்சு, செவன் இன் ஒன் வேக்சினும் போட்டாச்சு. நானே போய் இறக்கி விட போயிருந்தேங்க. போயிட்டு அந்த வெள்ளை டாக்ஸை வந்து அந்த கார் செட்டுக்குள்ளே இறக்கி விட்டுட்டு இந்த கருப்பை வந்து அந்த வீட்டில் போய் இறக்கி விட்டேன். அப்போ தான் கேட்டேன், என்ன பெல்ட்டு பளபளன்னு இருக்கே அப்படின்னு. அப்போ சொன்னாங்க, கருத்தடை பண்ணனால ஓடிடக்கூடாது, நான் தான் சார் மாட்டி விட்ருக்கேன் அப்படின்னு. அவங்கள்ட்ட போய் டேப்லெட்டும் கொடுத்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கோங்க, சப்போஸ் ஏதாவது இஷ்யூ வருது, ஒழுங்காக ஃபுட்டு இன்டேக் இல்லை, அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நம்ம மானிட்டர் பண்ணிக்கலாம். பரவாயில்லைங்க, ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. அவங்க இடத்துக்கு போயிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக குணமாயிருவாங்க. ஸோ பார்ப்போம். அது போக அவங்க வீட்டில் ஒரு பையனை வளர்க்குறாங்க. அவன் பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவனுக்கு, வயசான தாத்தா. ஓகேங்க, ரொம்ப நன்றி.